ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா முறுக்கு எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். தீபாவளி டைம்னால ஸ்வீட்டு காரம் எல்லாம் நிறையா செய்வோம். இப்போ ஃபஸ்ட் எபிசோட் பார்த்திங்கன்னா முறுக்கு எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 2 கிலோ இட்லி அரிசி ஊற வச்சு மாவு அரைச்சிருக்கேன். அதில் வந்து 1 கிலோ வந்து பொட்டுக்கடலை மாவு தனியாக பொட்டுக்கடலை வாங்கி அந்த பொட்டுக்கடலை அரைச்சிருக்கேன். 1 கேஜிக்கு அரைச்சி அதையும் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் வந்து 50 கிராம் வந்து எள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஓமம் வந்து 50 கிராம் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டால்டா 200 கிராம் வாங்கினோம். 2 கிலோ அரிசி மாவுக்கு வந்து 200 கிராம் டால்டா வாங்கி அதையும் அதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் 25 கிராம் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கணும். காரம் இன்னும் எச்சா வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணிக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிடுவாங்கிறதுக்காக நான் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா எச்சா காரம் வேணுன்னாலும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா கலந்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பெருங்காயத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா நம்ம மாவை கொஞ்சம் சாஃப்டான பதத்துக்கே பனைஞ்சிக்கணும். ரொம்ப கெட்டியாக பனைஞ்சோம்னா முறுக்கு புளியிறப்ப கையெல்லாம் வலிக்கும். அதனால நம்ம கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிட்டு அதை ஒரு 2 நிமிஷம் தனியாக வச்சிடணும். எங்கள் வீட்டில் சிங்கிள் அடுப்பு இருக்கனால அந்த சிங்கிள் அடுப்பு வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு அடுப்புக்கெல்லாம் சூடெல்லாம் காட்டிட்டு அப்படி தான் சுடுவாங்க. எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால் அப்படி பண்ணிவிட்டு அடுப்புக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு கோல்டு வின்னர் வந்து 2 லிட்ரு ஊற்றணும். 2 லிட்ரு ஊற்றினா தான் முறுக்கு சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். 2 லிட்ரு ஊற்றி நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சோடனே 2 கரண்டி வந்து அந்த நம்ம மாவு ஆல்ரெடி பனைஞ்சு வச்சதில் எடுத்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கப்போ ஊற்றி அதை பனையணும். அப்போ தான் வந்து அந்த முறுக்கு இன்னும் சாஃப்டாக மொறுமொறுன்னு இருக்கும். நல்லா ஒரு டைம் நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம முறுக்கு புளியிற இதுலேயே நல்லா எண்ணெய் தடவிட்டு அப்புறம் நம்ம மாவை பனைஞ்சு வச்ச மாவை ஒரு உருண்டை பிடிச்சி உள்ளே போட்டு அமுத்தி நம்ம எப்போவுமே புளியிற மாதிரி முறுக்கு புழிஞ்சு ஒரு 2 கரண்டியில் எண்ணெய் தடவி வச்சிட்டோம்னா முறுக்கு புழிஞ்சு போட்டு எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால் நல்லா புழிஞ்சிட்டு உள்ளே போட்டு நல்லா அந்த பபிள்ஸ் மொட்டு மொட்டாக அந்த மொட்டிலையெல்லாம் நல்லா அடங்கினோடனே முறுக்கு எடுத்தோம்னா நல்லா முறுக்கு வெந்திருக்கும். அதை எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சுட்டு அது நல்லா ஆறினோடனே நம்ம ஏதாவது சம்படத்தில் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா முறுக்கு நல்லா மொறு மொறுன்னே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் 2 கிலோ போட்டு 1.5 மணி நேரம் முறுக்கு சுட்டோம். ஒரு 6-6 முறுக்கு போட்டு எடுத்தோம். அப்போவே மணி 1:30 மேலே ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வைக்கணும். அதை ஆஃப் பண்ணிட்டு.